வாழ்க்கை துணை யார்? உங்கள் வாழ்நாள் முழுவதற்குமான உங்களுடைய வாழ்க்கை துணை யார்? அம்மா, அப்பா, மனைவி, மகன், மகள், கணவன், நண்பர்கள். இதில் ஒருவரும் இல்லை. உங்கள் உண்மையான வாழ்க்கை துணை உங்கள் உடம்புதான். உங்கள் உடம்பு செயல்படுவதை நிறுத்திவிட்டால் உங்களுடன் யாருமே இருக்கப் போவதில்லை. பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடன் உடனேயே இருக்கப் போவது உங்கள் உடம்பு மட்டுமே. உங்கள் உடம்புக்காக நீங்கள் எவ்வளவு பொறுப்புணர்வுடன் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பும் உங்களை பொறுப்புடன் பார்த்து கொள்ளும். நீங்கள் என்ன உண்கிறீர்கள், என்ன மாதிரியான உடற்பயிற்சி செய்கிறீர்கள், எந்த அளவுக்கு உடலுக்கு ஓய்வு தருகிறீர்கள், மன அழுத்தத்தை எவ்வாறு கையாளுகின்றீர்கள் என்பதையெல்லாம் பொறுத்துத்தான் உங்கள் உடம்பு உங்களை பாதுகாக்கும். உங்கள் உடம்பு மட்டும்தான் நீங்கள் வாழும் வரைக்கும் நிலையான உங்களுக்குரிய விலாசம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களை தவிர வெளியாட்கள் வேறு யாரும் உங்கள் உடம்பிற்கு பாதுகாப்பாக இருக்கவே முடியாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூச்சு பயிற்சி நுரையீரல்களுக்கு, தியான பயிற்சி மனதிற்கு, யோகாசன பயிற்சி முழு உடம்பிற்கு, நடைப்பயிற்சி இதயத்திற்கு, சிறந்த உணவு ஜீரண உறுப்புகளுக்கு, நல்ல எண்ணங்கள் ஆன்மாவிற்கு, நல்ல செயல்கள் உலகிற்கு.